அடியேன் ஸ்ரீவல்லபன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. உபதேச ரத்தினமாலை 24ஆம் பாசுரத்தில் அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மயலாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்று சுவாமி மணவாள மாமுனிகள் அருளி செய்துள்ளார். ஆழ்வார்களை காட்டிலும் ஆண்டாளுக்கு மிகுந்த பெருமை உடையவர் என்று தன் திருவுள்ளத்துக்கே கூறுகிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். ஆழ்வார்களின் குடிக்கு ஒரே வாரிசாக வந்து அவதரித்தவள் ஆண்டாள். 5 என்றால் எண்ணிக்கையை குறிக்கும், 5 என்றால் பயப்படுவர்களையும் குறிக்கும். அதாவது பஞ்ச பாண்டவர்களுக்கு பின்னால் ஒரே வாரிசு பரீட்சித்து, அதுபோல ஆழ்வார்கள் பதின்மருக்கும் ஒரே வாரிசு ஆண்டாள். எம்பெருமானுக்கு என்ன ஆகுமோ என்று பயப்படுவார்கள் ஆழ்வார்கள். ஒரே வாரிசு என்பதனால் ஆண்டாள் ஐந்து குடிக்கு ஒரு சந்ததியாய் என்று மாமுனிகள் பாடியுள்ளார். பெரியாழ்வார் எம்பெருமானை மங்களாசாசனம் செய்தார். மற்ற ஆழ்வார்களோ பரமபக்தி நிலையிலே இருந்தார்கள். ஆண்டாளோ உயர்ந்த பக்தி நிலையிலே விளங்கினாள். மங்களாசாசனமும் செய்தாள். பிஞ்சாய் பழுத்தாலை என்றால் செடி பூத்து காய் காய்த்து பின்பு பழமாகுவது போல் அல்லாமல் திருத்துழாய் முளைக்கும் போதே மனதோடு பரிமளிக்குமோ அதுபோல சிறு வயதிலேயே பெருமானின் அதுபோல ஆண்டாள் உயர்ந்த பக்தி நிலையிலே விளங்கினாள். 5 வயதிலேயே திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் பாடி எம்பெருமானை அடைய மிகவும் உருகினாள். இப்படிப்பட்ட ஆண்டாளை நாம் போற்றி கொண்டாட வேண்டும் என்று மாமுனிகள் கூறுகிறார்.